ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் செய்ய போகிறது டுடே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி. இப்போது நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தெரியுதா? இப்போது பொரிஞ்சிருச்சு. நான் அரை கிலோ அளவு சிக்கன் எடுத்திருக்கேன். அரை கிலோ அளவு அரிசி. அதுக்கு நான் ரெண்டு பெரிய வெங்காயம், அது கூட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக வதங்கட்டும்.
இப்போ நல்லா வதக்கிக்கலாம்.
அது கூட புதினாவை சேர்த்துக்கலாம்.
கொத்தமல்லி.
தக்காளி சேர்த்துக்கலாம். நான் நல்லா பெரிய தக்காளியில் மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சிக்கன் வந்து நல்லா மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை அது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
உங்களுடைய காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அது கூட நம்ம பிரியாணி மசாலா, கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அது கூட நான் தயிர் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நான் இந்த கிண்ணத்தில் அரிசி எடுத்திருக்கேன். அதை எந்த அளவு நம்ம அரிசி எடுத்தோமோ அதே அளவில் ரெண்டு கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உப்போடைய அளவை பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் நான் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன்.
தண்ணி கொதி வரட்டும். தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம்.